ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். இதில் வெங்காயம், சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். மிளகும் பூண்டும் போட்டு நசுக்கி வச்சுருக்கேன். தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். இன்றைக்கி கார மீன் குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் மூணு குழிக்கரண்டி ஊற்றிக்குங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் அதிகமாக செய்யணும், ஒரு ப பத்து பதினஞ்சு பேருக்கு செய்யணுன்றதுனால எண்ணெய் அதிகமாக ஊற்றுற மாதிரி தெரியும். எல்லா பொருளுமே கொஞ்சம் கூட கூட அதிகமாக தான் போடணும், அப்போ தான் நிறையா வரும். எண்ணெய் காஞ்ச உடனே நல்லா எண்ணெய் காயுது. காஞ்ச உடனே வடகத்தை போட்டுக்கலாம். வடகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்குது. கருவேப்பிலை வதங்குனதும் பூண்டு மிளகு நசுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகு ஒன்றும் பாதியமாக இருக்கணும். நல்லா மஞ்சி இருந்துச்சுன்னா கார மீன் குழம்பு டேஸ்ட் இருக்காது. ஒன்றும் பாதியமாக மிளகு பூண்டும் ஒன்றும் பாதியமாக நசுக்கி அதை போட்டு வதக்கிக்கணும் நல்லா. பூண்டு நல்லா வதங்கின பிறகு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். இது கொஞ்சம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிறேன் கொஞ்சமாக. அடுத்து கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நசுக்கி வச்சுருக்கேன், அது போட்டால் இன்னும் நல்லா குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். இது லைட்டாக வதங்கினோடனே அதை போட்டுக்கலாம். அதுக்குள்ளே புளி கரைசலை ரெடி பண்ணிக்கலாம். புளியை நல்லா ஊற வச்சு கையால் கரைச்சி நல்லா வடிகட்டிக்கங்க.
தான் பார் ஃபஸ்ட்டு.
ஆன் பண்ணிட்டேன்.
அங்கே பார்ப்பா. ஆ ஓகே.
புளியை வடிகட்டின பிறகு தக்காளி பழம் ரெண்டு எடுத்து புளியிலே புழிஞ்சு விட்டுக்குங்க. நம்ம கையை விட்டு கலக்கி குழம்பு வைக்கும்போது குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கை பக்குவம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது இது மாதிரி நம்ம கையை வச்சு செய்யும்போது தான் நம்ம கை பக்குவம் வர்றது.
ஓகே.
வெங்காயம் வதங்குறதுக்குள்ளேயே புளி கரைசல் ரெடி பண்ணியாச்சு. தூள் தேவையான அளவு போட்டுக்குங்க. எப்பயும் போடுற அளவை விட கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க. ஏன்னா மிளகு வேறு நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அந்த காரம் அதிகமாக இருக்குன்றதுனால கொஞ்சம் தூள் கம்மியாக போட்டுங்க. எப்பயும் ஒரு மூணு ஸ்பூன் போட்டால் இதில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கங்க, கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதான், கட் பண்ணி.
அடுத்து வெங்காயம் நசுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, நிறையா இடித்து வச்சுருந்த வெங்காயத்தை அதில் போட்டு மறுபடியும் நல்லா வதக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் இடித்து போடுறதுனால அது ஒன்றும் அதிகமாக டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் வதக்கினே இருங்க. வெங்காயம் நல்லா வதங்கும் தக்காளியை போட்டு வதக்கிங்க. தக்காளி வதங்கி முடிஞ்சோடனே கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுக்கிறத போட்டுக்குங்க. கத்திரிக்காவை நல்லா வதக்கிட்டு அதுக்குள்ளே சோறு வெந்துருச்சு. பொங்கி வந்தது ஸ்லோ பண்ணிட்டேன். சோறு வேகட்டும் கொஞ்சம் ஸ்லோவில், இல்லை பொங்கி தெளிக்கும், அதனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணியாச்சு. அடுத்து சோறு வெந்துருச்சு, சோத்தை வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி கத்திரிக்காவை நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு குழம்புக்கு வெங்காயம் தக்காளி காய்கறிலாம் நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ தீயாமல் நல்லா வதங்கணும். வதங்கி வந்தால் குழம்பு நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் புளி கரைசல் எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கல் உப்பு போட்டுங்க. நான் குழம்பு எல்லாத்துக்குமே கல் உப்பு தான் போடுவேன். அடுத்து மீன் அதுக்குள்ளே குழம்பு கொதிச்சு வர்றதுக்குள்ளே மீன் ஆஞ்சிக்கின்னு வந்துடலாம். கார மீன் பொடி இதுவே இரநூறுவா, இன்றைக்கி ரேட் கொஞ்சம் அதிகம். அடுத்து எறா, எறாவும் ஆஞ்சிக்கின்னு வந்துடலாம். மீனும் எறாவும் ஆஞ்சாந்தாச்சு. அதுக்குள்ளே குழம்பு கொச்சி வந்துச்சு. குழம்புல மீனை போட்டுக்கலாம்.
எப்போ எவ்வளோ நேரமாக கூட்டுனுக்குறேன் தம்பி?
நேரமாக கூட்டுனுக்குறேன் தம்பி.
ஒரு ஒரு கிளறி மட்டும், ஒரே ஒரு கிளறு கிளறி விட்டு குழம்பு சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வர வரைக்கும் விட்டு ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா மீன்லாம் உடஞ்சி உடஞ்சி போயிடும். கார மீன் பொடிங்கிறது முள் அதிகமாக இருக்கும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த கிளைமேட்டுக்கு. கிளைமேட் அதுவும் குளிர் மழையும் சேர்ந்து இருக்கிறதுனால கார மீன் பொடி குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குழம்பு வச்சிச்சு. மீன் உடையாமல் நிறுத்தியாச்சு. மீன்லாம் முழுசு முழுசாகவே இருக்குது. அதோட பாத்திரத்தில் மாற்றிட்டு பரிமாறியாச்சு. ஒர்க் ஷாப்புக்கு சாப்பாடு கட்டுவோம், அதுக்கு தனியாக கட்டி வச்சுட்டேன். அடுத்து வீட்டில் பரிமாறுறேன். மீன் நல்லா உடையாமல் இருக்குது.
Low power, please charge.
அப்படியே கிட்ட கவர் பண்ணுற மாதிரி பண்ணு. கிட்ட வந்து இடைய போகிற மாதிரி இருக்கும். இல்லை கிட்ட வந்து முடிக்கிற மாதிரி
கெட்ட வந்து போனால் மறையுது, பரவாயில்லையா?
மறையுதா? ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ம், கட் பண்ணிட்டுவா?
ஆ சைலா.